ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்கேலு, மார்க்கரு, அளவு ப்ளவுஸு, கத்திரிக்கோல், டேப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கிறீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அதை எடுத்தோடனேயும் வராது, கொஞ்சம் மெதுவாக கற்றுக்க கற்றுக்க அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து இது வந்து டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸு. இதில் வந்து ரெண்டு லைனிங் வச்சு தைக்க வேண்டியது இருந்துச்சு, அதை வந்து நான் தைச்சிட்டேன். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இது சிங்கிள் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால சரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துர்லாம் எப்படி தைக்கிறதுன்ட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சில பேர்த்துக்கு கன்ஃபியூஷன், கீழேருந்து நம்ம கிராஸாக வச்சு வெட்டணுமா இல்லை நேராக வச்சு வெட்டணுமா, அது எப்படி நேராக போட்டு பேக் பீஸோட அளவை நம்ம போட்டு வெட்டினோன்னா ஃப்ரண்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எப்படி வெட்டுறது பாருங்கள். இது வந்து முக்கோண ஷேப்பில் இருக்குது. ஒன்றே முக்கால் இன்ச் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸ் வந்து கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நேராக போட்டு வெட்டினோன்னா இந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியிருப்போம்ல, அது வந்து முன்னாடி இறங்கி வரும். அதனால் நேராக போட்டு நம்ம கட் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து நம்ம எப்படி அளவெடுத்து ப்ளவுஸ் தைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், வந்து இது வந்து எவ்வளோ இருக்குன்ட்டு. இது வந்து கொஞ்சம் இழுவ இருக்கிற துணி. நம்ம வந்து கீழே போட்டிருக்கிறது வந்து பியூர் காட்டன் துணி, சரிங்களா? இது வந்து ஜவ் மாதிரி வரும், எவ்வளோ தூரம் இழுத்தாலும் வந்துடும். அதனால் நம்ம என்னென்னா இருபத்தி ஒன்றே கால் இருக்குது, அதை வந்து இருபத்தி ஒன்றையே வச்சுக்குவோம். ஒரு கால் இன்ச்சு எச்சா வச்சுக்கலாம். இது நாலு சைடு அப்படிங்கிறத பார்க்கும்போது நாலு சைடுன்னு பார்க்கும்போது ஒரு இன்ச்சு வந்துடும். அதனால் நம்ம ஒன்றையே வச்சுக்கலாம், ஒரு கால் இன்ச் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பத்தே முக்கால் வருது. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அளந்து பாருங்கள் கரெக்டாக வருதா அப்படின்ட்டு. சரியாக பத்தே முக்கால் வரும். கீழே பதினாலரை இன்ச்சு. இது இழுவு துணி இருக்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். சைடில் வந்து ஒம்பது இன்ச்சு வருது. நம்ம வந்து ஒன்பதரை இன்ச்சு, மேலே ஒரு அரை இன்ச்சு கீழே ஒரு இன்ச்சு தையலுக்கு ஒரு பத்து இன்ச்சாக வச்சுக்கலாம். அது வெட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக கால் இன்ச்சு கால் இன்ச்சு விடும்போது நம்மளுக்கு ஒன்பதரை இன்ச்சு வந்துடும். இது வந்து அது இழுவ துணி அதிகங்கிறனால ஒரு அரை இன்ச்சு சேர்த்தே வெட்டிக்குவோம். கீழே பார்டரை வந்து ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். உங்களுக்கு வந்து நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆனால் இருந்தாலும் இது அப்படியே கவர் பண்ணிட்டேன்.
பதினாலரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுவேன். ஆனால் நம்ம இழுத்து இப்போ ம பதினாலரை இன்ச்சு தான் அதனோட இருக்குது. ஆனால் துணியை வைக்கும்போது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அதுக்கு தான் நான் அரை இன்ச்சு வந்து சேர்த்து வைக்கிறது. நம்ம அளக்கிறப்ப இருக்கிற அளவும் துணி வச்சு அளக்கும்போது இருக்கிற அளவும் மாறுபடும். அதனால் நீங்கள் துணியை வச்சும் பார்த்துக்குங்க, அப்படியும் பார்த்துக்கோங்க. இது வந்து பேக்கோட அளவு, கழுத்து கழுத்து இறக்கம் மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர் அளவை நான் இதை வச்சே மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெண்டு இன்ச் ரெண்டே கால் இன்ச்சு, இது கொஞ்சம் உடம்பு பா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சோட ப்ளவுஸ் இது. நீங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுனா ரெண்டே கால் தையலுக்கு சேர்த்து ரெண்டே கால் வச்சுக்குங்க. நம்ம தையலெல்லாம் போடும்போது ரெண்டரை வந்துடும். அப்புறம் அந்த பக்கம் மூணு இன்ச் வச்சுக்கோங்க, தையல் சேர்த்து நம்மளுக்கு வந்து ரெண்டரை வந்துடும். ஷோல்ட்ரு இறக்கம் வந்து அஞ்சரை வைங்க, ஆறு வைங்க. நம்ம தே ஷோல்ட்ரு மடிச்சடிக்கும்போது வந்து அஞ்சரை வந்துடும். ஒரு அரை இன்ச்சு ஒரு கால் இன்ச்சு ஏற்றுனோம்னா அஞ்சே முக்கால் வந்துடும். இந்த நாற்பத்தி ரெண்டு இன்ச் பாடி சுற்றளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அளக்கிறப்ப எவ்வளோ தூரம் மேலே வருதுன்னு ப்ளவுஸை வச்சு அளந்து போடும்போது. ஏன்னா இது ஜவ்வு மாதிரி வரும், அதாவது எலாஸ்டிக் மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸு கிளாத்து, அதனால் மேலே வரும். மார்க் பண்ணி அப்படியே கட் பண்ணிக்கலாம். அளந்து பார்த்துக்கோங்க, ரெண் ரெண்டே கால் அந்த பக்கம் மூணு இருக்கான்ட்டு. கீழே வந்து மேலேருந்து ஒன்பதரை இன்ச்சு வைக்கலாம். ஆனால் நான் துணி வச்சு அளக்கும் போது பத்து இன்ச் வைப்பேன், ஏன்னா கட்டிங்கோட சேர்த்து.
பாருங்கள், கொஞ்சம் அரை இன்ச்சு சேர்த்து வச்சாச்சு. ஒன்பதரை இன்ச் அது கூட சேர்ந்து பத்து இன்ச்சு. இப்போ எல்லா டாட்டும் ஜாயின் பண்ணிடலாம்.
கீழே வந்து அந்த பாடி சுற்றளவை விட இப்போ நம்ம பார்த்தோம்ல பத்தே முக்கால் இன்ச், அதை வச்சு மார்க் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த டாட் பிடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் தையலுக்கெல்லாம் விட்டுருப்போம்ல, அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டு வந்து எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சு தள்ளி அரை இன்ச்சு தள்ளி அந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம வந்து இது வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸு, ஆனால் கழுத்தும் ரொம்ப மேலே வச்சுருக்கோம். அதனால் இதை வந்து நம்ம இப்படி தான் கட் பண்ணணும். கொஞ்சம் ஒரு இன்ச்சு தள்ளி மாதிரி தான் கட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதையே அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது கொஞ்சம் வேகமாக ஓட்டி விட்றேன். இப்படியே தான் சீக்கிரமாக கட் பண்ணிவிட்டு டக்குன்னு க இதையே எப்படி மார்க் பண்ண இடத்துல ஜாயின் பண்ணி கட் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஃப்ரண்ட் பீஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வெட்டிக்கலாம். எப்படி ப வெட்டுறது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் வீடியோ கவராகவும் மறைஞ்சிருச்சு, நான் அதே கவனிக்காமல் விட்டுட்டேன். முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஃப்ரண்ட் பேக் பீஸ் வெட்டுறது எப்படின்ட்டு. அப்படியே எடுத்துக்கலாம். அதை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பீஸ் வச்சு எப்படி என்னன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் மார்க் அப்படியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா பரவாயில்ல. இப்போ தெரியுது பாருங்கள். அது மேலேயே அப்படியே மா இது பண்ணி போட்டு இது பண்ணிக்கலாம். தையலுக்கு அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல இருந்து ஒரு ஒரு இன்ச்சு கீழே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இனி வந்து அந்த கீழே டாட் பிடிப்போம்ல அந்த மார்க்கும் அதுக்கு கீழே தையல் கொஞ்சம் இந்த பட்டியோட சைட் ஜாயிண்ட்டு நான் இந்த மார்க் பண்ணிக்கிற இடத்துல இருந்து கீழே பட்டி ஜாயின் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் தையல் கொஞ்சம் வேலை முடிஞ்சிச்சு.
பாருங்கள் பட்டி எப்படி போகுதுன்னு. ஆனால் நம்ம இந்த அளவு அப்படியே வெட்டிட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகுனா கீழே வந்து இறக்கும். அந்த முக்கான ஷேப்பில் நான் ஜாயின் ஆயிருந்துச்சுல அளவு ப்ளவுஸில், அது வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அப்புறம் அதையே ஒரு குறையாக சொல்லிடுவாங்க, நீங்கள் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக தைக்கல. நம்மளுக்கு அது ஒரு மிஸ்டேக்கு தான். நம்ம சில டைம்ஸ் என்ன பண்ணுவோம், அப்படியே இருந்துட்டு போச்சு அது இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிடுவோம். ஆனால் வந்து அதே அவங்களுக்கு வந்து ஒரு குறையாக சொல்லுவாங்க, ப்ளவுஸ் நல்லா தைக்கல, வயிற்று வரைக்கும் தைச்சிட்டாங்க, நான் கொடுத்த அளவு வேறு, அவங்க தைச்சி கொடுத்த அளவு வேறு. ந நம்மளுக்கு வந்து அது ஒரு சின்ன மிஸ்டேக்கு தான். இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம அதை தான் பார்த்து வெட்டணும். இப்போ அந்த இதுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஃபுல்லாக போடுறேன். பாருங்கள், ஃப்ரண்ட் பக்கம் எந்த சைடு நம்ம வெட்டணுமோ அந்த சைடு எஃப்னு போட்டுக்கோங்க. பேக் சைடு வந்து அல்லாத வர ஜாயின் பண்ணுற இடம் வந்து நம்மளுக்கு வந்து பீன் போட்டுக்கோங்க பேக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிற பீஸுக்கும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம திருப்பி வெட்டியிருக்கிறது வந்து தெரியாது. நம்மளுக்கு வந்து பீஸ் எச்சா வேணும் அப்படிங்கிறதுக்காக பட்டி வெட்டுற பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து உள்ள துணி வேணும். இப்போ வந்து இதையும் வந்து இந்த பட்டியை நம்ம அப்படியே வெட்டினோன்னா வந்து நம்மளுக்கு வந்து இது வந்து அகலம் வந்து இதாகும், அகலம் வந்து எச்சா இருக்கும். இதுக்கு வந்து நாம் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னா பாருங்கள், கரெக்டாக நான் எப்படி சொல்கிறேன்ட்டு. கீழேருந்து கீழே வந்து நம்ம கோணையை வெட்டி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க, அப்படி கிடையாது. கீழே அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கோங்க. அந்த பட்டியோட மார்க்கு தையலுக்கு இப்படி பட்டி மார்க் பண்ணிக்கோங்க. அதே வந்து நம்ம ஒரு ரஃப்பாக ஒரு ஒரு டே ஒரு மார்க் போட்டு இப்படி வெட்டலாம் அப்படின்னு போட்டுக்கலாம். நம்ம பட்டி வெட்டியிருக்கிறோமில்ல, மேல் ஃப்ரண்ட் பீஸ் வெட்டியிருக்கிறோமில்ல, அதை வந்து மேலே போட்டு மாற்றி போட்டுறாதீங்க. ஃப்ரண்ட் சைடு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடு பேக் சைடும் போடுங்க. அதையே அப்படியே மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு அவ்வளோதான். நீ பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது, இந்த பட்டி நம்ம இப்படி தான் வெட்டணும். மேலே இருக்கிற பீஸ் மட்டும் தான், கீழே இருக்கிற பீஸை நம்ம கிராஸாக வெட்டி நம்ம அதை சரி பண்ணக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு நான் அது எந்த இடம் எவ்வளவு எச்சா இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். பாருங்கள், நான் தைச்சதுக்கப்புறம் அந்த பீஸ் வந்து நான் எப்படி ஜாயின் பண்ணி எப்படி நம்மளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற போ ஃபோட்டோவும் பின்னாடி நான் இணைக்கிறேன். இவ்வளோ துணி எச்சு, ஒரு ஒன் ஒன்றே முக்கால் இன்ச்சு பக்கமாக எச்சு இருக்குது. இது இது இப்போ நான் வெட்டி வச்சுக்கிற பீஸை இணைச்சோம்னா அதே மாதிரி தான் வரும்.